Hi friends, welcome back to L R Trending World. இன்றைக்கி நம்ம சேனலில் மெரினா பீச்சில் நடைபெற்ற ஒரு கலை நிகழ்ச்சி பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த கலை நிகழ்ச்சி நம்ம சென்னை கார்ப்பரேஷன் தான் வந்து நடத்துகிறாங்க. ஸோ இந்த கலை நிகழ்ச்சி ரொம்பவே பார்க்குறதுக்கு ரொம்ப வைப்பாக இருந்தது. நாங்கள் ரொம்பவே என்ஜாய் பண்ணோம். மக்கள் எல்லாருமே என்ஜாய் பண்ணாங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் சென்னையில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த கலை நிகழ்ச்சியில் போயிட்டு பார்ட்டிசிபேட் பண்ணிக்கோங்க. ஸோ இது வந்து வீக்லி வீக்லி வந்து சண்டேஸில் நடைபெறுது. ஸோ இது எயித்து வீக்குன்னு சொன்னாங்க. ஸோ கண்டிப்பாக எங்களுக்கு தெரியாது, போன பிறகு தான் எங்களுக்கு இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியெலாம் இங்கே நடக்குதுன்னு தெரியும். ரொம்பவே ஒரு என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். வீக் ஃபுல்லாக நம்ம பிஸியாக இருந்துட்டு வீக்கெண்டில் இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியை பார்க்குறதுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள்.
நன்றி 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 நன்றி. இந்த விழாவை திருவிழாவை மாத்திட்டு இருக்கேன். இது முடிவு இல்லைங்க, இப்பதான் தொடங்குது. எப்படி இருக்கு தொடக்கம்? நன்றிங்கக்கா. அவங்கள ஒரு பெரிய கைத்தட்டல் வழி அனுப்பிடலாமா? அவங்களோட பணியை திரும்பவும் தொடங்க போறாங்க. நன்றிக்கா, நன்றி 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 நன்றி. நம்ம பெருநகர சென்னை மாநகராட்சி உறுதுணையா இருக்கணும். அது ரொம்ப பெரிய கஷ்டமான விஷயம்லாம் இல்லைங்க. நீங்க கொண்டு வரும்போது தின்பண்டங்கள் ஏதாவது கவர்ஸ் இருந்தாலும் அந்த கவர்ஸை வந்து கரெக்டா குப்பை தொட்டியில போட்டாலே போதும். நம்மளோட அடுத்த தலைமுறைக்கு அதை நம்ம சொல்லி கொடுத்தாலே போதும். பரவாயில்ல அண்ணா, ரொம்ப நன்றி. நீங்க ஒருத்தராவது கை தட்டினீங்கன்னு இதுக்கெல்லாம் கை தட்டணுங்களே. அந்த கைத்தட்டு எனக்கு இல்ல, பெருநகர சென்னை மாநகராட்சிக்கு தான். இரவு பகலா இந்த மெரினா ரொம்ப அழகா இருக்கிறதுக்காக இங்க இருக்கக்கூடிய பணியாளர்கள் அத்தனை பேரும் சிரத்துடனும் சிறப்பாகவும் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. நம்ம இப்ப இங்க இருந்து உட்காந்து பாக்குறவங்க இன்னையில இருந்து ஒரு உறுதிமொழி எடுக்கிற மாதிரி இந்த குப்பைகளை நம்ம குப்பை தொட்டியில தான் போடுவோம், இங்க இருக்கக்கூடிய உபகரணங்களை நம்ம பத்திரமா பாதுகாப்போம் அப்படிங்கிற எல்லா விடயத்திலையும் நம்ம உறுதுணையா இருக்கணும். இது ஒரு கை ஓசையில இசை வராதுங்க, இரு கை சேர்ந்தாதானே இசை. அது மாதிரிதாங்க நம்ம மக்களாகிய நம்மளும் பெருநகர சென்னை மாநகராட்சிக்கு உறுதுணையா இருக்கணும். இப்ப நம்ம எல்லாருமே சேர்ந்து இந்த உறுதுணைக்கு ஒரு விஷயம் செய்ய போறோம். இந்த விஷயம் இங்க இருக்கக்கூடிய மின் விளக்குகள், இங்க இருக்கக்கூடிய விளையாட்டு விஷயங்கள், இங்க இருக்க சுத்தம், இது எல்லாமே பிடிச்சிருந்ததுன்னா உங்க மொபைல் லைட்ல எல்லாரும் டார்ச் அடிக்கலாமா? எல்லாரும் டார்ச். பெருநகர சென்னை மாநகராட்சி செய்யக்கூடிய எல்லா விடயங்களும் உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னா இந்த டார்ச் இது பண்ணி நம்ம தொடங்க போறோம். இந்த மின் விளக்கு எல்லாமே ஒரு நம்பிக்கை நட்சத்திரமா நாங்க எடுத்துக்கிறோம். ரெடியா? நம்ம அப்படியே சேர்ந்து இந்த டார்ச் எந்த சைடு போதோ அந்த சைடு நம்ம டான்ஸ் பண்ண போறோம். எல்லாரும் எல்லாரும் குரல் கொடுக்கலாம். வேகமா வேகமா. நன்றி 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 நன்றி. உங்களோட இந்த ஒரு சில வார்த்தைகள் அவங்க பேசுவாங்க.
கஷ்டம்தான், எல்லாமே கஷ்டம்தான். கீழே போடாம இருந்தாலே அது தூய்மையா தான் இருக்கும். குப்பைத்தொட்டியில போடுங்க, குப்பையே குப்பைத்தொட்டியில் போடவும், அவ்வளவுதான்.
அவ்வளவுதாங்க. ஒரு பெரிய கைத்தட்டலோட இறுதியாக இவங்களுக்கு பெரிய நன்றிகள் சொல்லிடலாமா? நம்ம தங்காவோட சேர்ந்து நம்ம எல்லாருமே இங்க பறவை கூட்டமா இருக்கோம். இந்த பெருநகர சென்னை மாநகராட்சியோட உறுதுணையா இருந்து இங்க இருக்கக்கூடிய குப்பைகளையும் இங்க இருக்கக்கூடிய எல்லா விடயங்களையும் நாங்க பாதுகாப்பான இடத்துல அப்புறப்படுத்துவோம். தூய்மை பணியாளருக்கு உறுதுணையா இருப்போம்னு நம்ம எல்லாருமே வேண்டி விரும்பி கேட்டுக்கிறோம். ஒரு சின்ன ஆட்டத்தோட முடிக்கலாமா? ஒன் மோர் ஒன் மோர் ரெடியா? ஒன் மோர் வேணும்னா லைட் அடிங்க. பெருநகர சென்னை மாநகராட்சி உறுதுணையா இந்த மாதிரிலாம் நிகழ்வு வேணும்னா நீங்க லைட்ஸ் ஆன் பண்ணி நீங்க உங்க சப்போர்ட்டை தெரிவிச்சாதான் இது வாரம் வாரம் நடக்கக்கூடும். இது கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா எட்டாவது வாரம். எல்லாம் ரெடியா? இன்னும் ஒரு பெருங்கடல் அதிர்வை போல ஒரு ஓ போடலாமா? ஓ நன்றி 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 நன்றி. இந்த விழாவை திருவிழாவை மாத்திட்டு இருக்கேன். இது முடிவு இல்லைங்க, இப்பதான் தொடங்குது. எப்படி இருக்கு தொடக்கம்? நன்றிங்கக்கா. அவங்கள ஒரு பெரிய கைத்தட்டல் வழி அனுப்பிடலாமா? அவங்களோட பணியை திரும்பவும் தொடங்க போறாங்க. நன்றிக்கா, நன்றி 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 நன்றி. அண்ணனுக்கு ஒரு பெரிய கைத்தட்டல் தரலாமா? அண்ணா ரெடினா கோனு.
ரொம்ப நன்றி, மகிழ்ச்சியா இருக்கு. ஒரு பதினஞ்சு பேர் வந்து அடி அடின்னு அடிச்சு இந்த மேடையை காலி பண்ணி போயிட்டு இருக்கிற நேரத்துல நாங்க நாலஞ்சு பேர் பாவமா உட்காந்துருக்கிறோம். எங்க ஆளுங்களை பாருங்க, அப்படியே இருந்தாலும் விட மாட்டோம். விடுவோமா? விட மாட்டோம், நாங்க விடவே மாட்டோம். இந்த மெரினா கடற்கரைக்கு ஜாலியா குடும்பத்தோட வந்திருக்கவங்க ஜாலியா ஒரு ஓ போட்டு கை தட்டுங்க.
அடடடடடடா. ஆஹா. காதலன் காதலியோடு வந்திருக்கிற அத்தனை பேரும் ஜாலியா ஒரு பலமா கை தட்டுக்கோ. எல்லா கம்பெனியும் பெரிய மன்னாரன் கம்பெனியா இருக்கும் போல இருக்கா. அப்பா அடே அப்பா, யாரா அது வண்டி கிட்டுமா ஓடிட்டு இருக்காங்க அங்கிட்டு இங்கிட்டு.
எப்பப்பா
விடமாட்டேன். ஆனந்தம் விளையாடும் வீடுங்கிற திரைப்படத்துல மூணு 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 சொந்தமுள்ள வாழ்க்கை சொர்க்கத்துக்கு மேல
மெதுவா அப்படியே கிளாப் பண்ணலாம்.
சொத்து சகம் ஏதுவோ வேண்டாமையா, சொன்ன கதை இல்ல கேட்ட கதை இல்ல இந்த கதை போல வேறையா. இந்த பாட்டை கேட்டவங்க எல்லாம் பலமா ஒரு ஜாலியா ஓப்பட்டு கை தட்டுங்க. இது எங்க தம்பி சொன்னது போல இயக்குனர் நந்தா பெரியசாமி அவர்களுடைய இயக்கத்தில், இசையமைப்பாளர் சித்துக்குமார் அவர்களுடைய இசையமைப்பில், சிநேகன் அவர்களுடைய வரிகளில் கவிஞர் சிநேகன் அவர்கள் எழுதிய பாடலை உங்கள் கருங்குயில் கணேஷ் நான் பாடியிருக்கேன். இந்த பாட்டு முடிஞ்ச உடனே தான் அதை பாட போறேன். இப்ப எனக்கு கட்டளை வந்திருக்கிறது தெம்மாங்க பாட்டு பாடணும்னு. அப்படி ரெண்டு புடிங்க.
ரெடியா?
அத்தை மக மாமா மக காதலன் காதலியோடு வந்திருக்கிற அத்தனை கம்பெனிகளும் பலமாக கைதட்டி இந்த பாடலை அன்போடு வரவேற்கணும்னு வேண்டிக்கிறோம். அப்படி ஒய்யார நட நடந்து நம்ம மெரினா கடற்கரைக்கு வந்த உள்ள யாத்த மகரத்தினம்மா ஆதரவா பேச உள்ளே எனக்கு ஆசை வார்த்தை பேச உள்ளே. ஏப்பா ஒரு போட்டோ கிட்ட எடுக்க ஐயா. ஏ ஏ ஏ அப்படி ஒய்யார நட நடந்து ஒய்யார நட நடந்து ஊருக்குள்ள போற உள்ள ஒய்யார நட நடந்து கடற்கரைக்கு போற உள்ள யாத்த யாத்த மகரத்தினமா ஆதரவா பேச புள்ள ஆசவார்த்த பேச புள்ள ஒய்யார நட நடந்து. ஆஹா.